நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் ஏழு தொடக்கம் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடை கச்சைகளில் வைத்துக் கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமையுடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யார் என கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் போதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றிற்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்ததற்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். பரிசேயர்களுக்கு எதிரான இயேசுவின் கண்டன வார்த்தைகள் இவை. இயேசு பல இடங்களில் பரிசேயர்களை கடுமையாக கண்டிக்கின்றார். காரணம், அவர்கள் இயேசுவை வாக்களிக்கப்பட்ட மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாததனால். இவ்வாறு அவர்கள் இயேசுவையும் இறைவார்த்தையையும் புறக்கணிக்கின்ற போது கடவுளின் மீட்பு செய்தியையும் புறக்கணிக்கின்றனர். அதனாலேயே உங்கள் வார்த்தைகளை புறக்கணிக்கின்றவர்களின் வீடுகளையும் நகரங்களையும் விட்டு வெளியேறும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள் என்று தம் சீடர்களுக்கு இயேசு அறிவுறுத்துகின்றார். இவைகளெல்லாம் பரிசேயர்களுக்கு எதிரான இயேசுவின் கண்டனங்களாக இருந்தாலும் இயேசுவின் பக்கம் நின்று பார்க்கின்ற போது இவை இயேசுவின் அன்பு செயல்களே ஆகும். அவை பரிசேயர்கள் மனம் மாறி வர வேண்டும் என்பதற்கான அன்பின் அழைப்புகளாகவே இருக்கின்றன. இயேசு யாரை இவ்வாறு கடிந்து கொள்ளுகின்றார் என்பதை நாம் கண்டறிவது முக்கியமானது. இதற்கான பதில் பரிசேயரைத்தானே என்று இலகுவாக கூறிவிடலாம். ஆனால் ஏன் பரிசேயரை கண்டிக்கின்றார் என்பதற்கான விடையே முக்கியமானது. அதாவது கடவுளின் நற்செய்தியை பெற்றுக்கொள்ள மறுக்கின்றவர்கள், அதை கேட்கக்கூட மறுக்கின்றவர்கள். இவர்களே இயேசுவை முழுமையாக வெறுத்து மீட்பின் செய்தியையும் ஏன் மீட்பையுமே வெறுத்து நிற்கின்றவர்கள். தங்களை தாங்களே கடவுளிடம் இருந்து பிரித்து கொள்ளுகின்றார்கள். இவர்கள் கடின மனம் கொண்டவர்கள், திருந்த மறுக்கின்றவர்கள். இதனாலேயே இயேசு அவர்களை கடுமையாக கண்டிப்பதையும் திருத்தூதர்களும் தம் கால்களில் படிந்துள்ள தூசிகளை உதறிவிட்டு வெளியேற வேண்டும் என்றும் கற்பிப்பதை காண்கின்றோம். சில வேளைகளில் இவற்றை கண்டு தங்கள் தவறுகளை அவர்கள் உணர்ந்து கொண்டு மனம் மாறலாம் என்பதே இயேசுவின் நோக்கமாக இருக்கின்றது. இயேசுவின் இந்த கண்டனங்கள் அல்லது அறிவுறுத்தல்கள் எங்கள் கண்களையும் திறக்க வேண்டும். எந்த அளவுக்கு நாங்கள் கடவுளின் வார்த்தைகளை உள்வாங்கி அதன்படி வாழ்கின்றோம். இறைவார்த்தையை நாங்கள் கேட்க முயற்சி எடுக்காத போது, அதன்படி வாழ முற்படாத போது நாங்களும் அதனை புறக்கணிக்கின்றவர்களாகவே மாறிவிடுகின்றோம். நாங்களும் பரிசேயர்களைப் போல மீட்பை இழந்துவிடும் நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். எந்த அளவுக்கு நாங்கள் மீட்பின் செய்தியை கேட்டு அதற்காக எங்கள் மனங்களை திறந்து வைத்திருக்கின்றோமோ அதே அளவுக்கே இறைவனின் இரக்கமும் எமக்குள் பாய்ந்து வரும். செபம். ஆண்டவரே, உமது மீட்பின் செய்தியை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கும் போது உமது அன்பினால் எங்களையும் கண்டித்து மனமாற்றத்துக்கு எங்களையும் அழைத்துக் கொள்ளும். ஆமென்.